பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், ஆ பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை.
என் கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை மீண்டுமாய் வாழ்த்துகின்றோம்.
பெற்றுக்கொள்ளுங்கள்.
வாருங்கள், இன்றும் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே தம் வல்லமையின் ஆசீர்வாதத்தின் செய்தியை உங்களுக்கு தருவாராக.
உலகமெல்லாம் மாயையா, உலகமெல்லாம் மாயையா, உம் அன்பொன்றே போதுமையா, உம் அன்பொன்றே போதுமப்பா. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், ஆ பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் மனுபுத்திரரிடத்திலே நடப்பிக்கும் கிரியையில் பயங்கரமானவர் என்கின்ற ஒரு வாக்குத்தத்த வார்த்தையை கர்த்தர் நமக்கு இந்த மாதத்திலே தந்திருக்கிறார். அவர் கிரியையை செய்வது மட்டுமல்ல, அவர் தம்முடைய பிள்ளைகளுக்காய் நடப்பிக்கின்ற கிரியையில் அவர் பயங்கரமான ஒரு தேவனாயிருக்கிறார். ஆச்சரியம் மிகுந்த ஒரு காரியத்தை, மிகவும் மகத்துவமான ஒரு காரியத்தை, இதுவரை நடந்திராத, இதுவரை கண்டிராத ஒரு வல்லமையின் செயலை நம் வாழ்க்கையில் செய்யும்படி தேவன் ஆயத்தமாகிறார். ஆகவே கடந்த வாரங்களிலே நோவாவின் வாழ்க்கையை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். நோவாவுடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய அந்த பலத்த செய்கை, பலத்த கிரியை அவன் வாழ்க்கையிலே நடைபெறும்படியாக தேவன் நோவாவை தெரிந்து கொண்டு கர்த்தர் நடத்துகிற அல்லது நடத்த விரும்பின அந்த பாதையை நாம் கடந்த நாட்களிலே நாம் தியானித்தோம்.
இப்பொழுது கர்த்தருடைய அழைப்பின் பேரிலே நோவா சகலத்தையும் அவன் செய்து முடித்து விட்டான். கட்டளையிட்டபடியெல்லாம் நோவா செய்தான் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். இப்பொழுது தேவனுடைய அந்த திட்டம், தேவனுடைய காரியம் அங்கே நடைபெற வேண்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரி, இன்றைக்கு உலகத்திலே நம்மை சுற்றி எத்தனையோ காரியங்கள் நம்மை சுற்றி நடைபெறலாம். அவைகள் நாம் எதிர்பாராத, நாம் ஏற்றுக்கொள்ள முடியாத, நமது மனதுக்கு சஞ்சலத்தையோ அல்லது நமக்கு வருத்தத்தையோ பயத்தையோ உண்டு பண்ணுகிற காரியங்களாய் அவர்கள் இருக்கக்கூடும். மரண சூழ்நிலைகளை பார்க்கலாம், யுத்தங்களை பார்க்கலாம், மிகவும் பயங்கரமான எதிர்பாராத விபத்துக்கள், இயற்கையின் காரியங்கள், அநேக காரியங்களை நாம் பார்க்க முடியும். ஆனால் ஒன்றை நாம் புரிந்து கொள்வோம். தேவன் நம்முடைய வாழ்விலே அவர் தம்முடைய திட்டத்தை வைத்து நம்மை அழைக்கிற பொழுது தம்முடைய வழிகளை நமக்கு அவர் சொல்லிக் கொடுத்து நம்மை தம்முடைய ஆலோசனையின் பாதையிலே நடத்துகிற ஒரு தேவனாயிருக்கிறார். இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம் சங்கீதம் 66:5 தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கள் என்று சொல்லக்கூடிய, கேட்கக்கூடிய ஒரு வாழ்வின் முடிவை கர்த்தர் நமக்கு தருவார். அவருடைய செய்கைகளை நாம் விவரிக்கக்கூடிய, அவருடைய நடத்துதல், அவருடைய கிரியைகளிலே அவர் எவ்வளவு ஆச்சரியமுள்ளவராய் இருந்தார் என்பதை நாம் சொல்லக்கூடிய விதமாக, அப்படி நாம் சொல்ல வேண்டுமாக இருந்தால், கடந்த 2 வாரங்களில் நாம் தியானித்த ஒரு காரியம், அழைப்பும் கிருபையும் கிறிஸ்துவோடு வாழ்கிற வாழ்க்கை மட்டுமல்ல, நாம் தேவன் நமக்கு நம்மிடத்திலே நியமிக்கிற, தேவன் நம்மிடத்திலே ஏற்படுத்துகிற அந்த வாழ்க்கையிலும் நாம் வாழ வேண்டும். இங்கே 7வது அதிகாரம் 16வது வசனத்திலே, தேவன் அவனுக்கு கட்டளையிட்டபடியே ஆணும் பெண்ணுமாக சகலவித மாம்ச ஜந்துக்களும் உள்ளே பிரவேசித்தன. அப்பொழுது கர்த்தர் அவனை உள்ளே விட்டு கதவை அடைத்தார் என்று அங்கே வாசிக்கிறோம். இப்பொழுது மனிதனுடைய அந்த திட்டம், மனிதனுடைய செயல் அங்கே முடிந்து விட்டது. கர்த்தர் ஏற்படுத்தின அல்லது கர்த்தர் சொன்ன அந்த காரியத்தை இப்பொழுது நோவா நிறைவேற்றி விட்டான். இப்பொழுது பாருங்க, தேவன் செயல்பட ஆரம்பிக்கிறார். இன்றைக்கு மனுபுத்திரிடத்திலே நடப்பிக்கிற கிரியை பயங்கரமான ஒரு கிரியை. அந்த தேவன் நமக்கு கிரியை நடப்பிக்க வேண்டுமாக இருந்தால் நாம் சகலமும் தேவனுடைய பாதையிலே, தேவனுடைய வார்த்தையிலே அவருக்கு கீழ்ப்படிந்து நாம் செய்து ஒப்பு கொடுத்தவர்களாய் நிற்கிற பொழுது, இப்பொழுது பாருங்க, உலகம் அல்லது உலகத்தின் சூழ்நிலைகள் மாறுகிறது. 16வது வசனத்துக்கு பின்பதாய் பார்த்தால் 17வது வசனம் சொல்கிறது, 40 நாள் ஜலம் அங்கே பூமியின் மேல் உண்டானது. 40 நாள் அது பெய்கிறது. ஆனா 17வது வசனம் சொல்றது, ஜலம் பெருகி பேழையை கிளம்ப பண்ணது. அப்புறம் ஆரம்பத்துல இது நடக்கல.
இந்த பேழை நிலத்திலே வைத்து கட்டப்பட்டது. ஆனால் தேவ பிள்ளைகளே, இந்த பேழை இதுவரைக்கும் இப்படியான ஒரு பேழையை அவன் பார்த்ததும் இல்லை, இப்படி ஒரு வெள்ளம் வந்ததும் இல்லை, இப்படிப்பட்ட ஒரு வெள்ளத்திலே இந்த பேழை மிதக்கக்கூடும் என்பதை கூட ஒருவேளை அவன் அறிந்திருக்காமல் இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்கிறது, இவைகளெல்லாம் தேவனுடைய வார்த்தையை கேட்டு செய்யப்பட்டதோ அவைகள் எல்லாமே தேவ பிள்ளைகளே தேவனுடைய ஆளுகைக்கு உட்பட்டதாய் அது இருக்கு. ஆகவே இப்பொழுது என்ன நடைபெறுகிறது? அந்த வேளையை அந்த ஜலம் பெருகி கிளம்ப பண்ணிட்டு அது பூமிக்கு மேல் மிதந்தது. ஒரு முதல் அனுபவம் பாருங்க. நோவாவுக்கு இது ஒரு முதல் அனுபவம். 40 நாள் பெய்த மழை அங்கே எதுவுமே அந்த பேழையை செய்யவில்லை. ஆகவே உள்ளே அவர்கள் இருக்கிறார்கள். இப்பொழுது ஜலம் அங்கே பெருகின பொழுது அது நிலத்தை விட்டு கிளம்புகிறது, அது பூமிக்கு மேல் மிதந்தது. 18ஆம் வசனம், ஜலம் பெருவெள்ளமாய் மாறியது. இப்ப பாருங்க, தண்ணீராய் இருந்தது, அது ஜலமாய் இருந்தது, அது ஒரு வெள்ளமாய் அது இருந்தது. இப்பொழுது பெருவெள்ளமாய் அது மாறி பூமியின் மேல் மிகவும் பெருகிட்டு பேழையானது ஜலத்தின் மேலே மிதந்து கொண்டிருந்தது. பாருங்க, நிலத்தை விட்டு கிளம்ப பண்ணின அந்த தண்ணீர் இப்பொழுது அந்த பேழையை மிதக்க பண்ணுகிறது. அதன் பின்பதாக 19வது வசனத்திலே உயர்ந்த மலைகள் எல்லாம் ஜலத்தினால் மூடப்பட்டது. அப்பொழுது மூடப்பட்ட மலைகளுக்கு 15 முழ உயரத்துக்கு மேலாய் ஜலம் பெருகிற்று. அங்கே தேவ பிள்ளைகளே, அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், அங்கே ஜலம் பெருகின பொழுது, தண்ணீர் உயர்ந்த பொழுது இந்த பேழையும் உயர்ந்தது என்று வாசிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரி, இன்றைக்கு தேவன் என்னுடைய வாழ்க்கையிலே மனுபுத்திரர் நடுவிலே நடப்பிக்கிற கிரியை பயங்கரமாய் இருக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட வினோதமான ஆச்சரியமான எண்ணி பார்த்திட முடியாத காரியத்தை கர்த்தரின் வாழ்க்கையிலே செய்வாரா என்று நாம் கேட்போமாக இருந்தார். அருமை சகோதரனே, சகோதரியே, தேவன் அதை செய்வதற்கு தேவன் ஆயத்தமாய் இருக்கிறார். அங்கே பார்க்கிறோம், 21வது வசனத்திலே இருந்து 23வது வசனம் வரைக்கும் வாசித்து பார்த்தால், எவைகளெல்லாம் பேழைக்குள் இல்லாமல் இருந்ததோ அவைகளெல்லாம் அழிக்கப்பட்டது என்று வாசிக்கிறோம். எவைகளெல்லாம் பேழைக்குள்ளே வரவில்லையோ, எவைகளெல்லாம் பேழைக்குள்ளே காணப்படவில்லையோ, எவைகளெல்லாம் பேழைக்கு வெளியே இருந்ததோ அவைகள் அனைத்தும் அங்கே அழிக்கப்பட்டது. கடைசி 23ஆம் வசனம் கடைசி பகுதி சொல்லுகிறது, நோவாவும் அவனோடு பேழையில் இருந்த உயிர்களும் மாத்திரம் காக்கப்பட்டன.
கர்த்தர் பாதுகாப்பை கொடுத்திருக்கிறார். இந்த பாதுகாப்பு எப்படி கிடைத்தது தேவ பிள்ளைகளே? எப்படி என்றால், அவன் பிரச்சனை வருவதற்கு முன்பதாகவே நீதிமானும் உத்தமனும் தேவனோடு சஞ்சரிக்கிறவனாயிருந்து கர்த்தர் கண்களிலே கிருபையை பெற்றுக்கொண்டு கர்த்தருடைய சித்தம், கர்த்தருடைய நடத்துதலை கர்த்தர் வெளிப்படுத்தின பொழுது அதற்கு கேட்டு கீழ்ப்படிந்து மறுப்பு சொல்லாமல் எதிர்கேள்வி கேட்காமல் தேவ பிள்ளைகளே விசுவாச குறைவிலே காரியங்களை குழப்பி அடித்து விடாமல் சகலமும் தேவனுடைய பார்வையில் நேர்த்தியாய் இருக்கும்படியாய் உண்மையும் உத்தமமாய் அவன் தன் வாழ்வை அல்லது தன்னுடைய காரியத்தை செய்து முடித்த பொழுது வேதம் சொல்கிறது, அங்கே அது காக்கப்படும்படி அது அவர்களுக்கு உதவி செய்தது. பேழையில் இருந்தவர்களும் நோவாவும் அவனோடு இருந்த உயிர்களும் மாத்திரமே காக்கப்பட்டது என்று வாசிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, இது கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிற அழைப்பு. தேவ பிள்ளைகள், ஏதோ ஜெபித்து விட்டால், வேதம் வாசித்து விட்டால், அந்நிய பாஷை பேசிவிட்டால், சபைக்கு சென்று விட்டால், 4 பேருக்கு சுவிசேஷம் சொல்லிவிட்டால், இயேசு நல்லவர் என்பதை அறிவித்து விட்டால் காக்கப்படுவோம் என்பது அல்ல. நாம் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நிமிஷமும் தேவ பிள்ளைகளை கர்த்தர் எதை கட்டும்படி சொல்லுகிறாரோ, எதை கேட்கும்படி சொல்லுகிறாரோ, எதை தேவ பிள்ளை கூட்டும்படி எதை சேர்த்து கொள்ளும்படி சொல்லுகிறாரோ, எதை தேவ பிள்ளைகளை எடுத்துக்கொள் என்று சொல்லுகிறாரோ, வைத்துக்கொள் என்று சொல்லுகிறாரோ, அவை எல்லாவற்றையும் தேவ சத்தத்துக்கு கேட்டு கீழ்ப்படிந்து நாம் செயல்படுகிற பொழுது அங்கே தேவ பிள்ளைகளே அவை அனைத்தும் காக்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. உங்கள் பிள்ளைகள் காக்கப்படுவார், உங்கள் குடும்பம் காக்கப்படும், நீங்க வாழ்கிற சூழ்நிலை, உங்கள் வேலைகள், உங்கள் வேலை இடங்கள் காக்கப்படும். தேவ பிள்ளை, தேவன் அதை செய்ய தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். 24வது வசனம், ஜலம் பூமியின் மேல் 150 நாள் மிகவும் பிரவாகித்து கொண்டிருந்தது. அதனுடைய வேகம், அதனுடைய ஓட்டம். இங்கதான் பாருங்க, தேவனுடைய அந்த கிரியையில் பயங்கரமான தேவனுடைய செயலை அங்கே பார்க்கலாம். வினோதமான செயல் பாருங்க. இது நோவாவினால் கட்டப்பட்ட பேழை. முன் பின் அனுபவம் இல்லாத ஒருவனாலே கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு கட்டப்பட்ட ஒரு பேழை பாருங்க. இதுக்கு எந்த சேதமும் வராதபடிக்கு கர்த்தர் அதை கவனித்து காப்பாற்றுகிறார். இதை நான் திரும்பவும் சொல்லுகிறேன். ஒருவேளை விசுவாசத்திலே ஏதோ நான் புதியவன் என்று நீங்கள் சொல்லலாம், எனக்கு வேதம் தெரியாது என்று சொல்லலாம், அல்லது வேத அறிவில்லை என்று சொல்லலாம். ஆனால் இந்த நாளில் தேவனுடைய கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு உண்மையாய் உத்தம இருதயத்தோட உங்கள் விசுவாச வாழ்வை நீங்கள் கட்டுவீர்களாக இருந்தால், வெள்ளம் பிரவாகித்து ஓடிக்கொண்டிருந்தாலும் உங்கள் விசுவாச பேழையாகி உங்கள் வாழ்க்கையை தேவன் உடைந்து போகாமல் மிதக்க பண்ண தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். 8வது அதிகாரத்தின் முதல் வசனத்திலே, தேவன் நோவாவையும் அவனுடனே பேழையில் இருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார் என்று வாசிக்கிறோம்.
கர்த்தர் நம்மை மறந்து விடுகிறவர் அல்ல. இந்த மாதத்திலே, இந்த கடைசி வாரத்திலே அதை உங்களுக்கு நினைப்பூட்டி செல்ல நான் விரும்புகிறேன். தேவன் உங்களை மறக்க மாட்டார். தேவன் எதை நினைத்தார் தெரியுமா? எதை நினைத்தார் என்றால், நோவாவினுடைய பிரயாசத்தை தேவன் நினைத்தார். நோவாவினுடைய உத்தமமான வாழ்க்கை, நோவாவினுடைய நீதிமானாய் வாழ்ந்த வாழ்க்கை, நோவாவினுடைய தேவனோடு சஞ்சரிக்கும்படி அவனுடைய கீழ்ப்படிதல் உள்ள வாழ்க்கை, அவனுடைய பிரயாசம், அவன் பேழையை கட்டுகிற பொழுது விசுவாசத்திலே உறுதியாயிருந்தான். காரணம், ஒருவேளை உலகம் அவனை கேலி பண்ணி இருக்கும், நண்பர்கள் கேலி பண்ணி இருப்பார்கள், குடும்பத்தினர் உறவினர்கள் கேலி பண்ணி இருப்பார்கள். இப்படி ஒரு வெள்ளம் வந்ததாக எங்கள் சரித்திரத்திலேயே நாங்கள் கேட்கவில்லை. அப்படித்தான் ஒருவேளை வெள்ளம் வந்தால் நீ கட்டுகின்ற இந்த பேழை உன்னை வெள்ளத்துக்கு தப்புவிக்கும் என்று யார் சொன்னார்? உனக்கு முன் அனுபவம் இல்லையே, இப்படிப்பட்ட காரியங்களிடத்திலே கிடையாது, இப்படிப்பட்ட அனுபவத்தை நாங்கள் ஒருபொழுதும் கண்டதில்லையே, இது எப்படி நடக்கும்? எல்லா அவமானங்களையும் அவன் கேட்டிருக்கக்கூடும். கிறிஸ்துவுக்காக அவமானத்தை சந்தித்திருக்கிறீர்களா? தேவ பிள்ளைகளை தேவன் நினைத்தருளுவார், நம்புங்க. கிறிஸ்துவுக்காக இன்றைக்கு உறவினர்கள் நடுவில், குடும்பங்கள் நடுவில் இன்றைக்கு தள்ளப்பட்டவர்களைப் போல நீங்க காணப்படுகிறீர்களா? அதை வைத்துக்கொண்டு வஞ்சம் பாராட்டல், அதை வைத்துக்கொண்டு பிடிவாதங்களும் கோபங்களும் கசப்புகளையும் வெளிப்படுத்தாதீர்கள். ஒன்றை நம்புங்கள் தேவ பிள்ளை, தேவன் நினைத்தருளுவார். தேவன் அதை நினைப்பார். தேவ பிள்ளை, இன்றைக்கு இது கர்த்தருடைய பிள்ளையாகிய நோவாவையும் அந்த நோவா எதையெல்லாம் கொண்டு வந்தானோ அவைகளையும் தேவன் நினைத்தருளினாராம். 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, நினைத்த தேவன் என்ன செய்தார்? பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார். இந்த பிரவாகிக்கிற ஓட்டம் போதும், இந்த வெள்ளம் போதும், இந்த மழை போதும், எல்லாம் போதும். இப்பொழுது காற்றை தேவன் வீச பண்ணுகிறார். காற்றை வீச பண்ணின பொழுது அப்பொழுது ஜலம் அமர்ந்தது, தண்ணி வற்றவில்லை. ஆனால் பிரவாகித்து ஓடுகிற அந்த ஆட்டத்தை உண்டு பண்ணுகிற அல்லது இடத்தை மாற்றிவிடக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொண்டு வருகிற பயத்தை உண்டாக்கக்கூடிய அந்த அசைவு, அந்த ஜலத்தினுடைய பிரவாகம் நின்று போனது, ஜலம் அமர்ந்தது என்று பார்க்கும். அங்கே 9ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே கர்த்தர் இதன் பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று தேவன் அவர்களை ஆசீர்வதித்து அனுப்புகிறதை அங்கே பார்க்கும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமை சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் செய்கிற செய்கைகள் ஆச்சரியமாயிருக்கு, கிரியைகள் பயங்கரமாயிருக்கு. அது மகத்துவமான கிரியை, வல்லமையான கிரியை, எண்ணி பார்க்க முடியாத கிரியை. இதுவரைக்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத விதமாய் கர்த்தர் கிரியை செய்ய ஆயத்தமாய். ஆனால் தேவ பிள்ளைகளே, நம்மிடத்திலே தேவன் சிறிய சிறிய காரியங்களை அவருக்காய் செய்யும்படி தேவன் கேட்பார், கீழ்ப்படியும்படி கேட்பார், அவருக்காய் விட்டு விடும்படி கேட்பார், அவருக்காய் சேர்த்து கொள்ளும்படி கேட்பார், அவருக்காக தேவனை எடுத்துக்கொள்ளும்படி கேட்பார். இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, எவைகளையெல்லாம் தேவன் உங்கள் வாழ்க்கையிலே கட்டளையிடுகிறாரோ அதை செய்ய ஆயத்தமாகுங்கள். கர்த்தருடைய மகிமை உங்கள் வாழ்க்கையிலே விளங்கும், கர்த்தருடைய தயவு உங்கள் வாழ்க்கையிலே விளங்கும். தேவனுடைய அதிசயங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். தேவ பிள்ளைகள், நீங்கள் பலுகி பெருகி பூமியிலே திரளாய் வர்த்தித்து விருத்தியாகுங்கள் என்று சொல்லி கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்து தேவன் அனுப்புகிறார். அது மட்டுமில்ல, 9ஆம் அதிகாரத்தில் நீங்க வாசிச்சு பார்த்தா உடன்படிக்கை ஏற்படுத்தி கர்த்தர் நடத்துகிறார். உடன்படிக்கையின் அடையாளமாக கர்த்தர் சொல்றார், இனிமேல் இப்படிப்பட்ட ஒரு தீங்கை நான் ஏற்படுத்துவதில்லை என்று. அங்கே வானத்தில் தேவபிள்ளை தேவன் ஒரு அடையாளத்தை தேவன் வைக்கிறதை அங்கே பார்க்கிறோம். இன்றைக்கு நம் தேவன் உங்கள் வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட மேன்மையின் காரியத்தை செய்ய கர்த்தர் ஆயத்தமாயிருக்கிறார். ஆகவே நம்புங்கள், விசுவாசியுங்கள், ஒப்பு கொடுங்கள், கீழ்ப்படியுங்கள். கர்த்தர் ஆச்சரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பன், இந்த மாதத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வல்லமைக்காய் நன்றி செலுத்துகிறோம். தரப்பட்ட வாழ்வுக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு காண்பித்திருக்கிற தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் என்னோடு கூடி ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். குடும்பத்தின் ஒவ்வொரு உறவுகளை நாம் ஆசீர்வதிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளை நாம் ஆசீர்வதிக்கிறோம். உடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா நிலைகளையும் தேவன் எடுத்து போடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் நினைத்தருளி கர்த்தாவே பிரவாகித்துக் கொண்டிருக்கிற, மிதந்து கொண்டிருக்கிற, ஆண்டவரே அலைந்து கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கையில் இருந்து கர்த்தர் விடுதலையை கட்டளையிடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜலம் அமர கிருபைதான், சூழ்நிலைகள் அமர கிருபைதான். ஆண்டவரே, எல்லா விதமான பயத்தை உண்டாக்குகிற காரியங்கள் நீங்கி போக கிருபை தருவீராக. பிள்ளைகளை ஆசீர்வதி, வழிநடத்தும். ஒவ்வொருவரை உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே வழிநடத்தும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, மீண்டும் ஒரு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடை பெறுகின்றேன்.